இல்ல பாட்டியா, நானும் chinna ponnu chinna ponnu ன்னு கூப்பிட்டேனே, chinna ponnu வந்த மாதிரி தெரியலையே, பிள்ளை சத்தமும் கேட்கலையே. என்ன சொல்லுது கீதா? ஆமா பாட்டியா, சின்ன பொண்ணுலாம் ஒண்ணும் வரல, ஆனா உங்க வீடு திறந்து தான் கிடந்து பாத்துடுங்க. ஏத்தாடி, அப்ப பகல் நேரத்துல கள்ளங்கில வந்துட்டானா? என்ன சொல்லுத பொண்ணு தாயி? ஆமா, உன் மருமக வரலன்னு சொல்லுதா, அப்ப வீடு திறந்து கிடக்குனா? ஐயோ பொண்ணு தாயி, முந்தா நேத்து தான் என் மருமக பேங்க்ல இருந்து நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தா பாத்துக்க, அவ பீரோல வச்சிருக்கா. அப்போ வீட்டுக்கு நகையை திருடறதுக்கு கள்ள வந்திருக்கானோ? பட்ட பகல்ல என் வீட்டுக்கு கள்ள வந்திருக்கானா? இன்னைக்கு அவன வாரியலால சாத்தாம விட மாட்டோம்ல. ஏ பரிமளா, ஏ பரிமளா, ஒத்தையில போவாத, நில்லு. கள்ளே கையில கத்தி ஏதாவது வச்சிருக்க போறான், கொஞ்சம் நில்லு பரிமளா, நானும் வாரேன். ஆஹா, பரிமளா பாட்டி வீட்டில் பகல் நேரத்தில் வீட்டிற்குள் புகுந்த திருடன். மரகதக்கா, உங்க வீட்ல இன்னைக்கு மீன் குழம்பு தானே? எங்க வீடு வரைக்கும் வாசம் வந்துச்சு. வாசல்ல ஒரு கிண்ணத்தை வச்சுட்டு போறேன், இதுல கொஞ்சம் குழம்பு ஊத்தி வைங்க, நான் இப்ப வந்துடுவேனா? ஏ பாட்டியா, ரெண்டு பேரும் நில்லுங்க, நானும் வாரேன். எந்த எடுவட்ட பையன் என் வீட்டுக்குள்ள களவாங்கிறதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே. இன்னைக்கு போய்கிட்ட அவனுக்கு. ஏ பரிமளா, ஏ பரிமளா, நில்லு. பகல் நேரத்துல பூட்டி கிடந்த வீட்டுல களவாங்கிறதுக்கு வந்திருக்கானுல. ஏ பரிமளா, ஏ பரிமளா, நில்லுன்னு சொல்லுதாம்ல. என்ன பொண்ணு தாயி நில்லு நில்லுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அந்த வீட்டுக்குள்ள புகுந்த களவாணி பயல ரெண்டு கையும் காலையும் பிடிச்சு தர தரன்னு இழுத்தவன தெருலதிக்கு போடாண்டமா. அவன தெருலதிக்கு போடணும் தானே, இல்லன்னு சொல்லல. அதுக்குன்னு இப்படி வீசினங்கையும் வெறுங்கையுமாவா போவ? ஏன் அவனுக்கு காப்பி தண்ணி பிரியாணி எல்லாம் வாங்கிட்டு போக சொல்லுதியா? ஏ பரிமளா, அவனுக்கு ஒண்ணும் விருந்து வைக்க சொல்லல. அவன் கையில கத்தி கடப்பாரன்னு வச்சிருப்பான். நீ வீசின கையும் வெறுங்கையுமா போனா என்ன செய்ய? இன்னைக்கு அந்த களவாணி பையனுக்கு கையும் காலையும் முறிக்காம விட மாட்டோம்ல. அதுக்குதான் வாரியலையும் உலக்கையும் தூக்கிட்டு ஓடியே வாரேன். அதுவும் சரிதான். கொண்டா வீட்டுக்குள்ள புகுந்திருக்கிறது களவாணியா இல்லைன்னா களவாணி பயலான்னு தெரியலையே. எவளா இருந்தானே எவனா இருந்தானே, இன்னைக்கு கைய காலையும் முறிக்காம விட மாட்டோம்ல. எவ்வளவு தைரியம் இருந்தா அதுவும் பட்ட பகல்ல ஏன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருப்பான். இந்த காலத்துல ஒரு தங்க செயினை போட்டுக்கிட்டு வீட்டுல இருக்க கழியுதா, இல்லனா தெருவுல தான் நடக்க கழியுதா? ஆமா, அதுக்கு தானே நம்ம கிரிஜா 60 ரூபாய்க்கு கவரிங் செயினை வாங்கி போட்டுக்கிட்டு அவ பாட்டுக்கு நிம்மதியா இருக்கா. ஆமா, கவரிங் செயினும் இந்த காலத்துல தங்க செயின் மாதிரி தானே இருக்கு. அப்படியே கவரிங் செயினை போட்டா கூட இந்த காலத்துல கிழவிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லையா. அது சரிதான், வயசான காலத்துல நிம்மதியா வாசல்லையும் உட்கார முடியல, தெருவுலையும் நிம்மதியா நடக்க முடியல. ஐயோ, என் மவன் வேற தீபாவளிக்குன்னு எனக்குன்னு பட்டு சேலையெல்லாம் வாங்கி தந்தானே, எல்லாத்தையும் அந்த களவாடி போய் ஆட்டையே போட்டுட்டு போயிருவான் போலுக்கு. அது சரிதான், இங்கே நின்னு இப்படி பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? நட போவோம். அந்த களவாணி பயலாத அந்த களவாணியாவது என் கையில கிடைக்கட்டும். இன்னைக்கு கைய கால முறிச்சு சட்னி ஆக்கி போடுவேன், சட்னி. வா பரிமளம், சீக்கிரமா போவோம். ஏத்தாடி, இந்த நாலு முடி கீதா சொன்ன மாதிரி வீடு திறந்துல கிடக்கு. ஆமா பரிமளம், வீடு திறந்துல கிடக்கு. நானும் போய் சொல்லுதான்ல நினைச்சேன். இந்த நாலு முடி அப்பப்பா சில உண்மையும் பேசுனான்னு இப்பதானே புரியுது. தங்கம் இன்னைக்கு என்ன விலை விக்கி, இன்னைக்கு விக்கப்பட்ட விலைக்கு என் மருமவ நகை எல்லாத்தையும் இந்த களவாணி பையன் தூக்கிட்டு ஓடி இருப்பானோ என்னன்னு தெரியலையே பரிமளம். வீடு திறந்து கிடக்காத பார்த்தா கொஞ்சம் பயமா தானே இருக்கு. முதல்ல நேரா உன் மருமவ ரூமுக்கு போவோம், அப்பதானே பீரோல திறந்து நகையெல்லாம் எடுத்திருக்கானா இல்லையான்னு பார்க்க முடியும். ஆமா பொண்ணு தாயி, நீ சொல்றது சரிதான். வா, நம்ம முதல்ல என் மருமக ரூமுக்கு போவோம். இந்த களவாணி பையன் மட்டும் இன்னைக்கு என் கையில கிடைச்சா அவன் மண்டைய உடைச்சு மாவிளக்கு பார்க்காம விட மாட்டோம்ல. எப்பாடா, என்ன பரிமளம், என்னாச்சு? பொண்ணு தாயி, இங்க பாத்தியா, என் மருமக பீரோ பூட்டுதான் இருக்கு. அட ஆமா, பூட்டுதான் இருக்கு. அப்ப களவாணி பையன் உன் மருமக பீரோ திறந்து நகையெல்லாம் எடுத்துட்டு போல, அப்படிதானே? ஆமா ஆமா பொண்ணு தாயி, எப்பாடா இப்பதான் தப்பிச்சோ பொழைச்சோன்ற மாதிரி இருக்கும்மா. ஆமா, இன்னைக்கு தங்கம் விற்கப்பட்ட விலைக்கு ஒரு பொட்டு தங்கம் வாங்க முடியுமா? ஆமா, எங்கட கடந்து வாங்க முடியும்? இருக்கத நம்ம பத்திரமா வச்சுக்கிட்டாலே போதுமே. நல்ல வேளை உன் மருமவ நகைய அந்த களவாணி பையன் களவாங்கல. எத்தே, என் மருமவ வந்துட்டா போலுக்க. பொண்ணு தாயி, பேரனை தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போன என் மருமவ வந்துட்டான்னு நினைக்கேன். என்ன கூப்பிடுறது சத்தம் கேட்கல? அத்தைன்னு கூப்பிட்ட சத்தம் கேக்கு, ஆனா நம்ம சின்ன பொண்ணு குரல் மாதிரி தெரியலையே. என்ன சொல்லுது பொண்ணு தாயி? அட ஆமாங்க, நம்ம சின்ன பொண்ணு குரல் நமக்கு தெரியாதா? நீ அத்தைன்னு கூப்பிட்ட உடனே சின்ன பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சரி, எதுக்கு நம்ம வெளியே போய் பாப்போம். ஏ பொண்ணு தாயி, நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே இருக்கோம். பேசாம நம்ம பார்வதியும் ஒரு எட்டு போன் பண்ணி அவளையும் வர சொல்லுவோமா? எது இந்தாங்க. ஏய் மயிலே, நான் சொன்ன மாதிரி ஆம்லேட் போட்டு கொண்டு வந்திருக்கியா? ஆமா தே, ஆம்லேட் சூடா இருக்கு, இந்தாங்க சாப்பிடுங்க. என்ன நடக்குங்க? யார் இந்த பொம்பளை இப்படி நடு வீட்ல உட்கார்ந்திருக்கா? என்னடி சாப்பாடே ஊத்து ஊத்து பாத்துக்கிட்டு இருக்க, உனக்கு வயிறு பசிக்கோ? ஏத்தி, அது நம்ம கொஞ்சம் டிராவல் பண்ணி வேற வந்தோமா, அப்புறம் வீட்டு கதவை வேற உடைச்சோமா, அதான் கொஞ்சம் டயர்டா வயிறு பசிக்க மாதிரி இருக்குதே. என்னது, வீட்டு கதவை உடைச்சா? பாத்தியா பரிமளம், இந்த ரெண்டு குந்தாணியெல்லாம் வீட்டு கதவை உடைச்சிருக்காவோ. ஆமா, இவள எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. என்ன பரிமளம் சொல்லுத, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? ஏன் உனக்கு ஞாபகம் இல்லையா? பொண்ணு தாயி, அது சட்டுன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேக்க. என்னடி பாத்துக்கிட்டே நிக்க? நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் மீதி இருந்தாதான் உனக்கு சாப்பாடு. இந்த பக்கம் வந்து நில்லு. இது அடுக்காலையில ஒரு பானை நிறைய சாப்பாடு இருக்குது. அப்ப எனக்கு சமமா நீயும் சாப்பாடு போட்டுட்டு வந்து என்கிட்ட உட்கார்ந்து சாப்பிட போற, அப்படிதானே? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல தே, நீங்க தாராளமா சாப்பிடுங்க. நான் தாராளமா சாப்பிடணுமா சிக்கனமா சாப்பிடணுமான்னு நீ ஒண்ணும் சொல்ல தேவையில்ல. ஒரு ஓரமா போய் நில்லுடி. சரிங்க தே. அடப்பி அதுல போவா. ஆஸ்பத்திரிக்கு போன என் மருமகளுக்காக ஒரு பானை நிறைய வெஜிடபிள் ரைஸ் நான் தான் செஞ்சு வச்சிருந்தேன். இப்படி அளவோல ஆம்லேட்ட போட்டு தட்டுல சாப்பாடை வச்சு நடு வீட்டுல வச்சு தின்னுகிட்டு இருக்காளே. என்ன இது, ஒரே கொசு கடிக்கு. இது அது வந்து இந்த வீட்ல ஜன்னல் எல்லாம் கொசு வலை அடிக்கல தே, அதனாலதான் கொசு எல்லாம் வீட்டுக்குள்ள வருது. அடியே, எல்லாத்தையும் முதல்ல நோட் பண்ணி வச்சுக்க. நாளைக்கே வீட்டு ஜன்னல் எல்லாத்துக்கும் கொசு வலை அடிக்கும், சரியா? யாரு வீட்ல வந்து யாரு கொசு வலை அடிக்க போறாளா? பரிமளா, இதை இப்படியே பார்த்துக்கிட்டு நிக்க கூடாது. வீட்டு வாசலை உடைச்சு வாசல் வழியா வந்த கொசுவை அடிச்சு துரத்து. எவ்வளவு திமிரு இருந்தா நடு வீட்ல உட்கார்ந்துகிட்டு சோத்தையும் தின்னுகிட்டு கொசுவை கடிக்குன்னு வேற குத்தத்தை சொல்லிக்கிட்டு கிடக்கா. இருட்டி, இன்னைக்கு ஒரேடியா கொசுவை அடிச்சு தொலைச்சிருதேன். அடியே மயிலு, பானையில சாப்பாடு இருக்குன்னு சொன்னியே, பானை நிறைய இருக்கா இல்லனா பாதி பானை தான் இருக்கா? எதி, நம்ம சாப்பிட்டு போக மீதியும் கொஞ்சம் இருக்கும் தே. அந்த சாப்பாடு வீட்டுக்காரங்களுக்கும் வேணும்ல. என்னடி வீட்டுக்காரங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள நம்ம வந்தாச்சுல்ல, இனி இந்த வீட்ல இருக்கப்பட்ட எல்லாமே எனக்கு தான் சொந்தம். ஓஹோ, வீட்ல இருக்கப்பட்ட எல்லாமே உனக்கு சொந்தம்னா தெக்கால இருக்கப்பட்ட கக்கூச போய் கழுவி விட்டுட்டி, அதுவும் உனக்கு சொந்தம் தானே? ஏய் அதிக பிரசங்கி, என்ன பார்த்தா கக்கூச கழுவி விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? ஏத்தி, நான் உங்களை பார்த்து அப்படி சொல்லுவேனா? நான் இல்ல தே, அங்க பாருங்க யாரோ வந்திருக்காங்க. அடியே களவாணி, கள்ளி, திருடி, எவட்டி நீ? என் வீட்டு நடு வீட்ல வந்து உட்கார்ந்துகிட்டு கால் மேல கால் போட்டு என் வீட்டு சோத்தையே களவாங்கி தின்னுகிட்டு இருக்க. எவ்வளவு திமிரு, எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அத்தையை பார்த்து இப்படி பேசுவீங்க? ஏய் மயிலே, எது உங்களை பார்த்து அடியே ஏ கள்ளி ஏ களவாணி. என்னடி சந்துல சிந்து பாடுத? இப்படி எல்லாம் என்ன பார்த்து கூப்பிடணும்னு உனக்கு எத்தனை நாள் ஆசை? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. உங்களை அவங்க அப்படி கூப்பிடுதாங்கல்ல எனக்கு கோவம் வரதானே செய்யும். கோவம் அளவோல வருதுமோ? என்னடி மாமியார் மருமகள் உட்கார்ந்து கதை விட்டுக்கிட்டு இருக்கிய? எவ்வளவு திமிரு இருந்தா ஆள் இல்லாத வீட்டுக்குள்ள கதவை உடைச்சு உள்ள நுழைஞ்சிருப்பிய. ஆமா, இவங்க யாரு? பச்சை சட்டை உங்க தோஸ்தா? மரியாதை கெட்டு போயிரும் மத்துக்க. உலக்கையால மாமியார் மருமக ரெண்டு பேரும் மண்டைய உடைச்சு போடுவோம் மத்துக்க. எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி ஏன் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்திருப்பிய? என்னெல்லாம் இப்படி களவாங்கினே என் வீட்டுல இருந்து? இருக்கட்டும், உங்க ரெண்டு பேரும் இப்ப போலீஸ்ல புடிச்சு விடுக்காம இருக்க மாட்டோம்ல. என் ஃப்ரெண்ட் பார்வதி இப்ப வருவா போலீஸோட, பாருங்க. வரட்டு, எனக்கு என்ன? என்னது உனக்கு என்னவா? என்ன என்ன அடையாளம் தெரியலையோ? ஏடி குதிரவாலி, எவட்டி நீ வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்க? அரக்கி பள்ளி, கையில வாரியல் வச்சிருக்கேல்ல, வீடெல்லாம் ஒரே குப்பையா இருக்கு, எல்லாத்தையும் தூத்து எடுத்து குப்பையா அள்ளு. எவ்வளவு திமிரு இவளுக்கு! என்னடி என் வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க? என்னது உங்க வீடா? மைனியா, நீங்க போய் இன்னொரு ஆம்லேட் சூடா போட்டு கொண்டுட்டு வாங்க. என்னது மைனியா? எவட்டி நீ? என்ன பார்த்து மைனின்னு கூப்பிடுத? என்ன மைனியா, என்ன மறந்துட்டேலா? அது சரிதான், மைனி சம்மந்தின்னு வீட்டுக்கு வந்து போய் இருந்ததுன்னா உங்களுக்கும் ஞாபகத்துல இருந்திருக்கும். என்ன சொல்லுத பரிமளா இவ? அதான் எனக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குது பொண்ணு தாயி. இவ என்னதுக்கு என்ன பார்த்து மைனின்னு கூப்பிட்டு இருக்கா? என்னவோ ஞாபகத்துல இல்லையான்னு வேற கேட்டுக்கிட்டு இருக்காளா. வயசான காலத்துல பழசெல்லாம் மறந்து போச்சோ? சரோஜா, சவுண்ட் சரோஜா. எது சரோஜான்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஞாபகத்துல இருக்காதுல. உங்க அடைமொழியோட சொன்னாதானே அவங்களுக்கு சட்டுன்னு ஞாபகம் வரும். அதுவும் இந்த வயசான காலத்துல. வாயை மூடிட்டு பல்ல கட்டாம நில்லு. சரிங்க தே. என்ன பரிமளா இவ பாத்துக்கிட்டே நிக்க, உலகத்துக்கு மண்டைய போடு. சவுண்ட் சரோஜா, ஆடியோ சரோஜான்னு சொல்லிட்டு கிடக்கா. என்ன மைனியோ, இந்த சம்மந்திகாரிய மறந்து போயிட்டேலோ? சம்மந்திகாரியா?
எவட்டி இவ பரிமளம்? ஐனியா, உலக்கைய ரொம்ப நேரமா கையில தூக்கி வச்சுக்கிட்டே இருக்காதிய, அப்புறம் கை உளைச்சல் வந்துரும்ல. போங்க போய் சாயங்காலம் புட்டு சாப்பிடணும் போல இருக்கு, புட்டுக்கு மாவெல்லாம் இடிச்சு வைங்க. என்ன பரிமளம் இவ வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா, மண்டையிலே நாலு போடுறதுக்கு இல்லாம முழிச்சுக்கிட்டு நிக்கா. மைனி அம்ல மைனி, எந்த ஊர்ல இருந்து வந்தா இவ? சாத்தாடி சரோஜா பொண்ணுதாயி, இவ என் சம்மந்திகாரி தான். என்ன பரிமளம் இப்படி உளறிட்டு கிடக்க? உன் மாப்பிள்ளைக்கு கூட பிறந்த யாருமே கிடையாது, உங்க மாமியாருக்கு ஒத்திக்கே ஒரு மகன் தானே, அப்புறம் எந்த சீமையில இருந்து வந்தா இந்த சிங்காரி சம்மந்திகாரி? நீ எவ்வளவு இருந்துட்டு போ, அதுக்குனே பூட்டின வீட்டை அப்படி உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்திருப்ப. ஆமா, நீ என்ன மைனின்னு சொன்னா நான் பயந்துருவானோ? என் வீட்டுல நடு வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்க, இடத்த காலி பண்ணிட்டு முதல்ல. யாரு முதல்ல இடத்த காலி பண்ணணும்னு இன்னும் ஒரே நிமிஷத்துல தெரிஞ்சு போயிரும். மயிலே அதை எடு. அந்தாங்க தே, நியூஸ் பேப்பரை படிக்கணும்னா வாசல்ல திண்ணையில உட்கார்ந்து படிக்க வேண்டியதானே? அதுக்கு இல்லாம பூட்டின வீட்டை உடைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து சோபால உட்கார்ந்துகிட்டு சோத்தையும் களை வாங்கி மடியில வச்சுக்கிட்டு தின்னுகிட்டேவா பேப்பரை படிப்ப? அதானே மைனியோ கூட கூட்டாளி இருக்க தைரியத்துல பேசுதேலோ. நான் ஒண்ணு உங்க வீட்ல வந்து நியூஸ் பேப்பர் படிக்க வரல, நான் என் வீட்ல வந்து இருக்கதான் வந்திருக்கேன். என்னது உன் வீடா? ஆமா, இது என் வீடு. சந்தேகமா இருந்தா இந்த பத்திரத்தை படிச்சு பாருங்க. எங்க அம்மாவை ஏமாத்துற மாதிரி யாரும் என்ன ஏமாத்தவே முடியாது. என்ன பரிமள இவ வாய்க்கு வந்தபடி அவன் இஷ்டத்துக்கு பேசிட்டு கிடக்கா. ஆமா, சரோஜான்னு பேர் எழுதிருக்கு. பரிமளா என்ன உளறுத? மைனியா வயசானாலும் நல்லா உங்களுக்கு கண்ணு தெரியுதா? அழகா என் பேரை எழுத்து கூட்டி படிக்கல. இப்ப தெரிஞ்சுக்கிட்டே இல்ல அந்த வீடு யாருக்குன்னு. மரியாதையா முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க. எவட்டியவா என் ஃப்ரெண்ட் பரிமளத்தை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுதா? மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போயிருப்பதுங்க, இல்லனா வாரியில அடி சாத்தி புடும் சாத்தி. பொண்ணு தாயி கொஞ்சம் அமைதியா இரு. என்ன பரிமளம் நீ இந்த குதிரைவாலுக்கு போய் பயந்துட்டு கிடக்க? அதுக்கு இல்ல பொண்ணு தாயி. என்ன அதுக்கு இல்ல வந்து போயிட்டு கிடக்க? மூஞ்ச உடைச்சு அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்ததுக்கு இல்ல, நீ என்னதுக்கு போய் அவளுக்கு பயந்துட்டு கிடக்க? மயிலே. சரிங்க தே. ரெண்டு பேரும் முதல்ல மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போங்க, இல்லன்னா கைய முறிச்சு அடுப்புல வச்சு போடுவேன். என்ன உனக்கு அவ்வளவு திமிரு? பொண்ணு தாயி, இவகிட்ட எல்லாம் வாய் கொடுத்து பேச முடியாது. என்ன பரிமளா நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுதா, நீ என்னடா பேச முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க? கிளம்புங்கன்னு சொல்லுதாம்ல, இல்ல அங்க நடக்கவே வேற. வா பொண்ணு தாயி, வெளியே போவோம், இவகிட்ட ஒண்ணும் பேச முடியாது. உன் மவ தான் கூறுகட்ட குக்கர்னா நீ அதுக்கு மிச்சமெல்லாம் இருக்க. அப்படியே இருந்துட்டு போறேன். ஆனா இவகிட்ட இப்போதைக்கு பேச முடியாது. என் மவ வரட்டும். அதுக்கு நான் இருக்கம்ல பரிமளா, நீ என்னத்துக்கு பயந்துகிட்டு இருக்க? வேண்டாம் பொண்ணு தாயி, இவளை பத்தி உனக்கு தெரியாது. இவகிட்ட இப்ப நம்ம பேச்சு கொடுத்தோம்னு வச்சுக்க, அப்புறம் வீடே கலவர பூமியா மாறிடும். நம்ம முதல்ல வெளியே போய் உட்கார்ந்திருப்போம். இப்ப என் மவன் வந்துருவாம்ல. வெஜிடபிள் ரைஸ் நல்ல டேஸ்டா இருக்க, ஆம்லேட்டும் ரொம்ப டேஸ்டா இருக்கு. நீ சும்மா இரு பரிமளா, இந்த குதிரைவால இன்னைக்கு பின்னிருதே. நீ வா பொண்ணு நான் சொல்லுதம்ல, நம்ம வெளிய போய் உட்கார்ந்திருப்போம். அட வா. அந்த பயம் இருக்கட்டும். யாருகிட்ட? சவுண்ட் சரோஜா நான் சும்மாவா? அடியே மயிலே, என்னடி கையில இருந்த சாப்பாடு தட்டத்தை காணல? அது அது வேற ஒண்ணுல தே, காக்கா தூக்கிட்டு போயிட்டு. என்னது காக்கா தூக்கிட்டு போயிட்டா? காக்கா ஒன்ன தூக்காம வெறும் தட்டை மட்டும் மட்டும் தூக்கிட்டு போச்சு. அது அது வந்து தே, இந்த சவுண்ட் சரோஜாவை யாராலையும் ஏமாத்த முடியாது டி. ஐயோ பியாதி எடுப்பா, நான் வீட்ல இல்லாத நேரமா பாத்துல வீட்டை உடைச்சி நடு வீட்ல வந்து உட்கார்ந்திருக்கா. இப்ப நான் என்ன செய்வேன்? ஏ கூறு கெட்டவளா, அந்த குதிரவால்காரிக்கு 4 மிதியை கொடுத்து 4 வாரியில சாத்த கொடுத்து வீட்டை விட்டு வெளியே துரத்ததுக்கு இல்லாம நீங்க வந்து வாசல்ல உட்கார்ந்துகிட்டு கண்ணீரை விட்டு கதறிட்டு கிடக்க, என்ன செய்வேன்னுகிட்டு. எனக்கு வந்த கோபத்துக்கு நானாவது அவளை 2 அடியை கொடுத்திருப்பேன். நீ என்னையும் கையை பிடிச்சல வெளியே இழுத்துட்டு வந்துட்ட. இன்னைக்கு பார்வதி மட்டும் இருந்திருந்தா அவ கெதியே வேற மாதிரி மாறி இருக்கும். ஏ பேசாம இரு பொண்ணு தாயி, அந்த கிறுக்கி காதுல விழுந்துற போது. என்னத்துக்கு இப்படி அழுது கிடக்க? சும்மா பயந்தாங்குழி மாதிரி. நடு வீட்ல வந்து உட்கார்ந்துகிட்டு சோத்த தின்னுகிட்டு இருக்கா. அவளுக்கு போய் பயந்துகிட்டு இப்படி வாசல்ல வந்து உட்கார்ந்திருக்க. அவளை பத்தி எல்லாம் உனக்கு தெரியாது பொண்ணு தாயி. என்ன பெரிய இவா? பொண்ணு தாயி, எங்க மாமனாருக்கு 2 பொண்டாட்டி. என்னது, உங்க மாமனாருக்கு 2 பொண்டாட்டியா? ஆமா பொண்ணு தாயி, மூத்த தாரத்துக்கு மவன் தான் எங்க வீட்டுக்காரரு, ரெண்டாவது தாரத்துக்கு மவதான் அந்த சிலுப்பட்ட குதிரை வால்காரி. என்ன சொல்லுது பரிமளா? ஆமா பொண்ணு தாயி, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். அந்த குதிரைவால்காரி உங்க மாமனாருக்கு ரெண்டாவது பொண்டாட்டிக்கு மவளா? ஆமா ஆமா பரிமளா, உன்னை எத்தனை வருஷமா எனக்கு தெரியும். ஆனா உங்க மாமனாருக்கு 2 பொண்டாட்டின்னு இது நாள் வரைக்கும் என்கிட்ட நீ சொன்னதே இல்லையா? அதெல்லாம் ஒரு கதையானுதான் பொண்ணு தாயி நான் உன்கிட்ட சொல்லல. அது சரிதான், எவ்வளவு இருந்துட்டு போட்டோம், அதுக்கு என்ன பூட்டுற வீட்டை உடைச்சுக்கிட்டு இப்படி நடு வீட்டுல கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துகிட்டு உன்னையும் அப்படி வீட்டை விட்டு வெளியே துரத்துவா? நீயும் அவ சொன்னதுக்கு மண்டையாட்டிக்கிட்டு பேசாம இப்படி வந்து உட்கார்ந்திருக்கிய. எவ்வளவு தைரியமான மனுஷி நீ. ஆனா அந்த குதிரவால்காரிய பார்த்து பயந்து போய் இப்படி கண்ணீரை வடிச்சு உட்கார்ந்திருக்க. அவ மேல எனக்கு பயமெல்லாம் ஒண்ணு இல்ல பொண்ணு தாயி. அப்புறம் என்னத்துக்கு அவ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னது நீ பாட்டுக்கு வெளியே வந்த? அவ கொண்டைய பிடிச்சு ஆட்டி கன்னத்துல 2 பலார் பலார்னு விட்டு வீட்டை விட்டு வெளியே துரத்திருக்க வேண்டியதானே? அதுக்குள்ள பொண்ணு தாயி, அவ எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா? ஒண்ணுமில்லாத சின்ன விஷயத்துக்கு எல்லாம் கண்ணு காது மூக்கு வச்சு பெரிய விஷயமாக்கி தலையில பியான் எடுத்து தெருவுல விட்டு விடுவா. இப்ப நம்ம கையில வச்சிருந்த உலக்கையாலும் வாரியிலாலையும் அவளை அடிச்சோன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், நம்ம மேல கொலை கேஸே போட்டு விடுவா. என் மவன் மருமவாணி இருந்தா பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ள இருந்த பத்தியா, அப்புறம் நம்ம மேல எல்லா பழியையும் போட்டு அவ தப்பிச்சு விடுவா. எப்படியும் என் மவனும் மருமவளும் இப்ப வந்துருவாவல்ல, அதான் நைசா நான் பாட்டுக்கு வெளியே வந்துட்டேன் பாத்துக்க. பாரு, முதல்ல இந்த கண்ணீரும் கம்பளையும் வடிக்கிறத முதல்ல நிப்பாட்டு. உன்னை இப்படி பாக்கிறதுக்கே எனக்கு எரிச்சலா இருக்கு. எவ்வளவு தைரியமான பொம்பளை நீ. அட சொல்லு நம்மள, முதல்ல கண்ணீரை தொடத்தம்மா தாயே. ஊர்ல உள்ள எல்லாருக்கும் தைரியத்தை சொல்லிக்கிட்டு இவ உட்கார்ந்து கண்ணீரை வடிக்க. ஆமா, அவ பக்கத்துல நிக்கிற அவ மருமவளா? அப்படியேதான் இருக்கும் போல. எத்தே எத்தேன்னு கூப்பிட்டுட்டு இருந்தாள்ல. ஆமா, மருமக மாதிரியே இருக்கா. வேலைக்காரி மாதிரிலாம் கூட கூட்டிக்கிட்டு தெரியா. சோத்தையும்ல களவாங்கி தின்னுகிட்டு இருக்கா. ஆமா, அவ சரியான சோத்து குண்டான் தான். அதான் வந்த உடனே சோத்தை வச்சு தின்னுகிட்டு இருக்கா. கேட்டாடி, இப்படி ஒரு ராங்கிய நான் பார்த்ததே இல்லம்மா. அவ இப்பமா ராங்கி பிடிச்சவளா இருக்கா. இதுக்கு முன்னாடி எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல என்ன போட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்துனா தெரியுமா? கல்யாணம் முடிஞ்சது இந்த ஊருக்கு தானே வந்த? இல்ல பொண்ணு தாயி, கல்யாணம் முடிஞ்சு 2 மாசம் வரைக்கும் நாங்க எல்லாரும் ஒரே வீட்டுல தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அங்க நடந்த பிரச்சனையில தான் மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு நானும் என் மாப்பிள்ளையும் இந்த ஊர் பக்கமா வந்து சேர்ந்தோம்.
எதே
மருமோள, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆமாதே, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, இங்க ஏதோ பிரச்சனையாம கீதாக்கா சொன்னாவோ?
அம்மா, பேரனே எங்க?
பையன் தூங்கிட்டான் பாத்துருங்க. இங்க ஏதோ பிரச்சனைன்னு கீதாக்கா சொன்னாவளா, அதான் பையனை கமலாக்கா வீட்டுல விட்டுட்டு வந்தேன். சொல்லுங்க தே, என்ன பிரச்சனைன்னு? உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல chinna ponnu. உன் மாமியாக்காரியோட சம்மந்திகாரி உங்க வீட்டு நடு வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்னது, எங்க மாமியாரோட சம்மந்திகாரியா?
ஆமா மருமோள, ஏன் சம்மந்திகாரி தான். அந்த எடுபட்ட குதிரவால்காரி எங்க 2 பேரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டாள.
என்னது, உங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்களா?